சார் வீடியோ.
வாழ்கவே
வாழ்க வாழ்க வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
மருத்துவர் சின்னையா வாழ்கவே.
மருத்துவர் சின்னையா வாழ்கவே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சமூக நீதி போராளி.
சமூக நீதி போராளி.
மருத்துவர் ஐயா ஆணைப்படி.
மருத்துவர் ஐயா ஆணைப்படி.
தியாக செம்மல் தலைமையிலே.
தியாக செம்மல் தலைமையிலே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
20 விழுக்காடு.
20 விழுக்காடு.
கல்வியிலும் வேலையிலும்.
கல்வியிலும் வேலையிலும்.
கல்வியிலும் வேலையிலும்.
கல்வியிலும் வேலையிலும்.
வன்னியருக்கு தனியாக.
வன்னியருக்கு தனியாக.
இட ஒதுக்கீடு வழங்கிடவே.
இட ஒதுக்கீடு வழங்கிடவே.
பாமக நடத்தி காட்டும். பாமக நடத்தி காட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சாதி வாரி கணக்கெடுப்பு.
சாதி வாரி கணக்கெடுப்பு.
என்று சொல்லி, என்று சொல்லி,
என்று சொல்லி, என்று சொல்லி.
காலம் தாழ்த்தும். வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பாமக வாழ்கவே.
பாமக வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க பாமக வாழ்கவே.
வாழ்கவே. வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
இடஒதுக்கீடு வேண்டும். வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
20% வேண்டும்.
அமைப்பு
மனு நான் வாங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இது வந்து இப்போ அரசு சார்ந்த கொள்கை முடிவு, அது நாங்கள் எதுவும்
இல்லை, அதை பற்றி ஒன்றும் இல்லை. நீங்கள் வாங்கி ஒரு அட்டஸ்டேஷன் எங்களுக்கு கையெழுத்து சீல் போட்டு.
அட்டஸ்டேஷன்னா நீங்கள் இதில் தான் தபால்.
இல்லை, நீங்கள் வாங்கிக்கிங்க, நான் அங்கே ஃபார்வர்ட் பண்ணிக்கிறேன்.
கொடுங்க.
அண்ணா பதவி அண்ணா
சார் இங்கே பாருங்க சார்.
அமைப்பு தலைவர் எங்க இருக்கு?
சார்.
பாட்டாளி மக்கள் கட்சி திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியில் மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் சின்னையாவும் அவர்களின் ஆலோசனைப்படி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டத்தை இன்று தமிழ்நாடு முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் போராட்டத்தில் வன்னியர்களுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து சாதி மக்களுக்கும் இடஒதுக்கீடு கோரி மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த போராட்டம் பொதுமக்களிடம் கையொப்பம் பெற்று அரசாங்கம்.